அனைவருக்கும் வணக்கம். அறிவு பறவை. இக்கதை ஒரு பிரச்சனை வந்தால் எப்படி செயல்பட வேண்டும் என்பதை அறிவூட்டும் கதை. அழகிய பசுமைக் காட்டில் பல பறவைகள் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து வந்தன. அவை இனிய குரலில் பாடி, மரக்கிளைகளில் கூடுகள் கட்டி, முட்டைகள் வைத்து தினமும் மகிழ்ச்சியாக இருந்தன. ஒரு நாள் வானம் கருமேகங்களால் சூழப்பட்டது. காற்று பலமாக வீசியது. அதன் பின் பெரும் மழை பெய்தது. மழை தண்ணீர் பெருக்கெடுத்து காட்டுக்குள் ஆறுகளாய் ஓடியது. மரங்கள் கடுமையாக அசைந்து சில வேரோடு குலுங்கின. அந்த காட்டில் வாழ்ந்த பறவைகள் அனைத்தும் பயந்து போனது. அவற்றின் கூடு சிதறியது. முட்டைகள் நீரில் மிதந்தன. என்ன செய்வது? நம் வீடு போய்விட்டதே என்று ஒவ்வொரு பறவையும் சோகத்தில் அழுதது. இங்கிருந்து வேறு இடத்துக்கு போவோம் என்று பறவைகள் கூவின. அப்போது ஒரு புத்திசாலி பறவை அமைதியாகக் கூறியது, தோழர்களே, கவலைப்பட வேண்டாம். மழை எப்போதும் இவ்வளவு நாட்கள் பெய்யாது. இன்னும் இரண்டு நாளில் மழை நின்றுவிடும். இந்தக் காடே நம் இல்லம். அதை விட்டுவிட்டு வேறு இடம் செல்ல வேண்டாம். ஆனால் சில பறவைகள் கேட்டுக்கொள்ளவில்லை. எப்படி இங்கே தங்க முடியும்? கூடுகள் உடைந்து விட்டன. உணவும் இல்லை. நாம் வேறு இடம் செல்ல வேண்டும் என்று கூவின. சில பறவைகள் கூட்டமாக அருகிலுள்ள காடிற்கு பறந்தன. முதலில் ஒரு காட்டில் தங்கின. ஆனால் அங்கே உணவுகள் மிக குறைவாக இருந்ததால் பசியால் அவை வாடின. பின்னர் இன்னொரு காடுக்கு பறந்தன. அங்கே கூடு கட்டத் தேவையான கிளைகளும் இலைகளும் எதுவும் கிடைக்கவில்லை. மீண்டும் இன்னொரு காடுக்கு பறந்தன. இந்த முறை சென்ற காடு வறட்சியால் கருகியிருந்தது. மரங்கள் உலர்ந்து ஆறுகள் வற்றியிருந்ததால் அங்கே உணவும் நீரும் எதுவும் இல்லை. சோர்வடைந்து தாகத்தால் பறவைகள் பலவீனமடைந்தன. எங்கு சென்றாலும் சுகமாக வாழ முடியவில்லை. அந்த சமயத்தில் வானத்தில் பறந்து கொண்டிருந்தது அறிவு பறவை. அது மகிழ்ச்சியாக இருந்ததை பார்த்து பறவைகள் ஆச்சரியப்பட்டன. நீ எங்கே தங்கினாய்? எப்படி உயிருடன் இருக்கிறாய் என்று கேட்டன. அறிவு பறவை சிரித்துக் கூறியது, நான் நம் காட்டிலேயே இருந்தேன். மழை இரண்டு நாளில் நின்றது. மரங்கள் மீண்டும் பசுமையாக வளர்ந்தன.
இப்போது பழங்கள், விதைகள், இலைகள் அனைத்தும் நிறைய உள்ளன. நாங்கள் வலுவான கூடுகள் கட்டி அடுத்த மழைக்கு தயாராகி விட்டோம். ஹூ. மற்ற பறவைகள் தங்கள் துன்பப் பயணத்தை நினைத்து வருந்தின. அறிவு பறவை மெதுவாகக் கூறியது. ஒரு பிரச்சினை வந்தால் அதிலிருந்து ஓடிவிடாமல் தீர்வை கண்டுபிடிக்க வேண்டும். அடுத்த முறை முன்னெச்சரிக்கை எடுத்தால் அதே பிரச்சினை மீண்டும் பயமுறுத்தாது. பிரச்சினையிலிருந்து தப்பிக்க ஓடினால் இன்னும் பல துன்பங்கள் நம்மை துரத்தும். ஹூட். பறவைகள் உண்மையை உணர்ந்து தங்கள் காட்டிற்கு திரும்பின. அவை வலுவான கூடுகள் கட்டின. முட்டைகளை பாதுகாப்பாக வைத்தன. மழைக்காலம் வந்தபோது பாதுகாப்பான இடங்களில் தங்கியிருந்தன. மழை நின்றதும் அனைத்து பறவைகளும் சந்தோஷமாக ஆடி பாடி மீண்டும் அந்தக் காட்டில் மகிழ்ச்சியுடன் வாழத் தொடங்கின. இக்கதையின் நெறி: பிரச்சினையிலிருந்து ஓடுவது தீர்வு அல்ல. அதற்கான தீர்வைத் தேடி அடுத்த முறை முன்னெச்சரிக்கையுடன் இருப்பதே உண்மையான அறிவியூட். நன்றி.